தமிழ்நாடு தௌஹி ஜமா அத் சார்பாக நடைபெற்ற மெகா ஆதார் அட்டை முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர் தமிழ்நாடு தௌஹி ஜமாஅத் குனியாமுத்தூர் கிளை சார்பாக இரத்த தான முகாம் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் உள்ளிட்ட பல்வேறு மக்கள் நலம் சார்ந்த பணிகள் நடைபெற்று வருகின்றன இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக இந்திய அஞ்சல் துறையுடன் இணைந்து தமிழ்நாடு தௌஹி ஜமாஅத் குனியாமுத்தூர் கிளை மெகா ஆதார் அடையாள அட்டை முகாம் சாய்நகர் பகுதியில் உள்ள மஸ்ஜிதின் நூற்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது குனியாமுத்தூர் கிளை தலைவர் இஸ்மாயில் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாம் துவக்க விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கோவை மாநகர் மாவட்ட தலைவர் அப்பாஸ் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர் இம்முகாமில் ஆதார் அடையாள அட்டைதாரரின் தொலைபேசி எண் புகைப்படம் மற்றும் விரல் ரேகை புதிய அட்டை விண்ணப்பங்களும் பூர்த்தி செய்யப்பட்டது மூன்று நாட்கள் திட்டமிடப்பட்டு பொதுமக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நான்கு நாட்கள் நடைபெற்ற இந்த முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர் முகாமிற்கான ஒருங்கிணைப்புகளை குனியாமுத்தூர் கிளை நிர்வாகிகள் இஸ்மாயில் அப்துல் நாசர் கான் அலி ஆகியோர் அலாமத்துல ஏக இறைவனின் திருப்பயிரால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் துணிமுத்தர் கிளையின் சார்பாக ஏராளமான சமுதாய பணிகள் செய்து வருகிறோம் அதில் ஒரு அங்கமாக ஆதார் முகாம் வந்து கடந்த ஐந்து நாட்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அதில் வந்து ஏராளமான மக்கள் ஒரு ஐ சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ப பங்கு பெற்று பயனடைந்தார்கள் அதில் பார்த்தீங்கன்னா ஆதாரில் பயோமெட்ரிக் அப்டேட்டு அட்ரஸ் சேஞ்சிங்கு இந்த மாதிரி இன்னும் விஷயங்கள்லாம் அதை ஆதார் முகாமில் பண்ணிட்டு இருக்கோம் அதில் சமுதாய பணிகள்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த தான முகாம் அதுக்கப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் சேவை மற்ற மருத்துவ முகாம் மருத்துவ சேவைகள் இந்த மாதிரி வந்து சமுதாய பணிகள்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கோம் இனி வரக்கூடிய காலங்கள்லையும் சமுதாய பணி இந்த மாதிரி ஆதார் கேம்பு ஓட்டர் ஐடி ரேஷன் கார்டு இப்போ உட்பட்ட அனைத்து கேம்புகளும் வந்து நம்ம பண்ணலான்னு இன்ஷா அல்லாஹ் முன்னாள் வந்து ஆரம்பிக்கப்பட்ட முகாம் வந்து பதினேழாந்தேதி நம்ம தொடங்கணும் பதினேழாந்தேதி தொடங்கி வந்து இங்கே உள்ள மக்களுக்கு மட்டும் ஒரு மூன்று நாள் திட்டமிட்டு இருந்தோம் அதுக்கப்புறம் மக்களுடைய கூட்டங்கள் இப்போ வெளியே ஊர்லேருந்துலாம் வராங்க பக்கத்தில் கரும்பு கடை அதுக்கப்புறம் உக்கடம் அதை தாண்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்தெல்லாம் வராங்க அதனால் அவங்களுக்காக இனியும் ஒரு மூன்று நாட்கள் வந்து அதிகமாக எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு சொல்லி இப்போ சனிக்கிழமை வரைக்கும் நம்ம வந்து இந்த முகாம் நடத்திட்டு இருக்கோம் அதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பங்கு பெற்று இப்போ வரைக்கும் இருக்காங்க